வணக்கம் மக்களே, இமயம்நியூஸ் யூடியூப் சேனல் மூலமாக மீண்டும் உங்களை அன்போடு சந்திக்கிறேன். தேமுதிக திமுக இணையுமா, கூட்டணி வைக்குமா அப்படின்னு நிறைய பேர் வந்து ஒரு எதிர்பார்ப்போடு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நான் என்ன சொல்றேன்னா, இந்த முறை தேமுதிக திமுகவுடன் கூட்டணி வைக்கும். அப்படி கூட்டணி வைத்தால் மட்டுமே கண்டிப்பா கட்சியோட சின்னத்தை காப்பாற்ற முடியும். அதே போல ஒரு குறிப்பிட்ட எம்எல்ஏக்கள் கிடைக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. அதை தவற விட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஒண்ணுமே யாராலையும் பண்ண முடியாது. ஏன்னா அதிமுக பக்கம் இருந்தாங்க, அங்க வந்து அவங்களுக்கு உண்டான ஒரு மரியாதை வந்து கிடைக்கல. அதனால அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா இப்ப வந்து கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே திமுக பக்கம் போறாங்க. இது வந்து 100% போய் சேர்ந்துருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்க வந்து ராஜ்யசபா சீட்டு தரேன் தரேன்னு சொல்லிட்டு அப்படியே நாளை கடத்திட்டு வந்தாங்க. இப்ப வந்து கேட்டதுக்கு அடுத்த வாட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த முறை திமுகவுடன் கூட்டணி வைத்தால் மட்டுமே இந்த கட்சி மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும். அதே போல நிறைய பேர் சொல்றாங்க தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைக்குமா அப்படின்னு. நிச்சயமாக இருக்காது என்றுதான் நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.